இபிஎஸ் மட்டும் வேண்டாம், அமித் ஷாவிடம் கொதித்த அண்ணாமலை. தமிழக பாஜகவில் புதிய புயல். அதிமுகவுடன் கூட்டணி கிடையவே கிடையாது என கூறி வந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தற்பொழுது தனது நிலைப்பாட்டில் சிறிய அளவில் மாற்றம் செய்து கொண்டிருக்கிறார். வரும் தேர்தலில் திமுகவை வீழ்த்த பாஜக அதிமுக கூட்டணி முக்கியம் என்கிற விஷயத்தை அண்ணாமலை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் இபிஎஸ் தலைமையில் சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்வதும் பாஜக தன் தலையில் மண்ணை அள்ளி போட்டுக் கொள்வதும் ஒன்று என்று அண்ணாமலை கூறி வருகிறார். தமிழ்நாட்டில் திமுகவிற்கு எதிரான மனநிலை முழுமையாக இல்லாத நிலையில் மக்கள் அபிமானம் இல்லாத இபிஎஸ் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடாது என்பதுதான் அண்ணாமலையின் வியூகமாக உள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் தற்பொழுதைய சூழலில் மு.க. ஸ்டாலின், விஜய் போன்றோருக்கு நிகரான மக்கள் செல்வாக்குள்ள ஒருவரை தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்த வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தி வருகிறார். கடந்த வாரம் டெல்லியில் இருந்த அண்ணாமலை பாஜக தலைவர் நட்டா, பொதுச் செயலாளர் சந்தோஷ், உள்துறை அமைச்சர் அமித்ஷா போன்றோரை சந்தித்து பேசியுள்ளார். அப்பொழுது தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் பாஜக அதிமுக கூட்டணி அவசியம் என பாஜக தலைவர்கள் கூறியதை அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. ஆனால் அதில் ஒரு சிறிய திருத்தம் என அண்ணாமலை சில முக்கியமான விஷயங்களை எடுத்துரைத்திருக்கிறார். அதாவது அதிமுகவின் கட்டமைப்பு, பாஜகவின் பலம் போன்றவை நிச்சயம் திமுகவை வீழ்த்தும் என்று அமித்ஷாவிடம் கூறிய அண்ணாமலை, ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை எதிர்கொண்டால் தேசிய ஜனநாயக கூட்டணி பலவீனம் அடையும் என்றும் கூறியுள்ளார். தற்பொழுதைய சூழலில் சி ஓட்டர் எடுத்துள்ள கருத்து கணிப்பில் கூட பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வெறும் 10% ஆதரவு மட்டுமே இருப்பதும், நேற்று வந்த விஜய்க்கு கூட 19% ஆதரவு இருப்பதை அண்ணாமலை எடுத்துரைத்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுக எனும் கட்சியை கூட அவரால் கரை சேர்க்க முடியாது. அப்படி இருக்கையில் அவர் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஏன் அடகு வைக்க வேண்டும் என்று அமித்ஷாவிடம் கொதித்துள்ளார் அண்ணாமலை. அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த ஒரே கட்சியான தேமுதிகவும் கூட தற்பொழுது விலகிவிட்டது. இந்த நிலையில் பாமக, தேமுதிக, டிடிவி போன்றோரை ஒருங்கிணைத்து நாம் கூட்டணி அமைத்தாலும் அதனால் எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்து வெல்லவே முடியாது என திட்டவட்டமாக அண்ணாமலை அமித்ஷாவிடம் கூறியுள்ளார். ஆனால் அண்ணாமலையின் கருத்துக்களை ஏற்பதாக இந்த முறை பாஜக மேலிடம் கூறவில்லை. இதனால் வழக்கத்தை விட கூடுதல் நாட்கள் டெல்லியில் இருந்து மீண்டும் அண்ணாமலைக்கு எந்த அழைப்பும் வரவில்லை. இதனால் சென்னை திரும்பிய அண்ணாமலை கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த போது பாஜக அதிமுக கூட்டணி என்றால் பதவி விலகி விடுவேன் என்கிற ரீதியில் பேசியிருக்கிறார். இதனால் தமிழக பாஜகவில் புதிய குழப்பம் உருவாகி புயல் அடிக்க ஆரம்பித்துள்ளது.